தனுசு ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் தங்களது பலன் பற்றி இப்போது பார்ப்போம். குரு பகவான் தங்களது ஆறாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடம் மற்றும் இரண்டாம் இடம் இவைகளை பார்வை செய்கின்றார். அப்போ அவருடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. சுப விரயங்கள் கண்டிப்பாக ஆகும். சுப விரயங்கள் என்று பார்த்தீர்களானால் உங்களுக்கு எல்லா குடும்ப பையனை வச்சு, ஒய்ஃபை வச்சு இடம் வீடு வாங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி ஆன்மீகத்துக்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி செலவெல்லாம் பன்னெண்டாம் இடத்தை பொறுத்தவரையில் வரும். பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு தொழில் ரீதியாக வரக்கூடிய வருமானங்கள் பெருகும். அதில் நீங்கள் சிறு சிறு சேஞ்சஸ், ஆல்ட்ரேஷன்ஸ், விஸ்தரிப்பு இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு போவீங்க. ஏன்னா குரு வந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. அதே நேரத்தில் பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறாரு. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய அந்த விஸ்தீரணத்துலையும் இடைஞ்சல்கள் தடைகள் வந்து கொண்டு தான் இருக்கும். அந்த தடையை மீறியும் நீங்கள் செய்வீர்கள். அது ஒன்று. ரெண்டாம் இடம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் உங்களுக்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி செலவு உங்களுக்கு செலவும் வந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாயும் பார்க்குறாரு. நீங்கள் இன்றைக்கி ஒரு ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு, ஐம்பதாயிரரூவா வருமானம் வந்துருச்சுன்னு நினைப்பீங்க. அடுத்த நிமிஷம் உங்கள் பையன் வந்து அந்த காலேஜுக்கு சேரணுப்பா, அங்கே ஒரு நாற்பதாயிரரூவா கட்டணும், ஐம்பதாயிரரூவா கட்டணும், ரெண்டு லட்ச ரூபா கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தாப்புல கொண்டாந்து உங்களுக்கு சீட்டை வச்சுருவான். மனைவி ஒரு வேண்டுதலை வைப்பாங்க. ஆக மொத்தம் உங்களுக்கு வருவாய் எவ்வளோக்கு எவ்வளோ கூடுதோ அதே மாதிரி உங்களுக்கு செலவும் அடுத்த நிமிஷமே நின்றுக்கிட்டு இருக்கும். மொதல் படியில் வருவான்னு இருந்துச்சுன்னா ரெண்டாம் படியில் செலவு நிற்கும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நிலைமை இருக்கிறது. உங்களுக்கு இப்போது மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் இருந்து கொண்டிருப்பதால் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் தைரியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எதை ஒன்றையும் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். சனியினுடைய வீட்டில் தான் இருக்கார், சனி இருக்கார். இருந்தாலும் சூரிய பகவான் இருப்பதால் உங்களுக்கு அவருடைய வேலையை செய்து கொண்டிருப்பார். தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். சனி மூன்றாம் இடத்தில், அதே மாதிரி சனி மூன்றாம் இடத்தில் இருப்பதும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பே. சனியை பொறுத்தவரையிலும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அமைவது நல்ல பலனையே தருவார். இப்போது நல்ல பலனை தருவார். அதே சனி இப்போது உங்களுக்கு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சியின் போது திருக்கணிதப்படி உங்களுடைய மூன்றாம் இடத்துலேருந்து சுகஸ்தானமான நான்காம் இடத்துக்கு போகிறார். அதுக்கப்புறம் அதுக்குள்ள பலன்லாம் சொல்லுவோம், அதை போய் நம்ம போட்டு குழப்பிக்க வேணாம். ஆனால் இப்போ வந்து நல்ல இடத்துல இருக்கார். அது மாதிரி உங்களுக்கு நாலாம் இடமான சுபஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. அதே இப்போது குரு இருக்கக்கூடிய இடத்துல சுக்கிரனும், சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல குருவும் இடம் மாறி ஒருதலுக்கு ஒரு பரிவர்த்தனை ஆகிருக்கிறதுனால குருவினுடைய முழு பரிபூரண உங்களுக்கு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் அது மாதிரி உச்சம் பெறாரு. சுக்கிரன் உச்சம் பெற்றான்னா சுக்கிரன்னாவே என்ன அர்த்தம்? தங்கம், எல்லா வசதிகளையும் பண்ணித்தரக்கூடியவர், ஆடம்பரை விரும்பக்கூடியவர், ஆடம்பரங்களை செய்யக்கூடியவர், செலவுகள், வசதிகள், வாகனங்கள் எல்லாத்தையும் பண்ணித்தரக்கூடியவர் சுக்கிரன். அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு? சுகஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். அப்போ எல்லாமே கிடைக்கும். அப்போ எல்லாமே கிடைக்கிறதுக்கு வருமானம் வந்தால் தானே பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும். ஒன்று. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு அஞ்சாம் இடத்தை வந்து ஏழுலேருந்து சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? குழந்தைகள் இவங்க வந்து ஏதாவது முரண்டு பண்ணி செலவு வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உடல்நிலையில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதெல்லாம் நடக்கும். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு பாக்கியஸ்தானம். பன்னெண்டாம் இடத்தையும் சனி பார்க்குறாரு. ஆக மொத்தம் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால ஒன்றும் இல்லை, விரயம். அதுக்கு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை உங்களுக்கு குரு பார்த்தாராரு. அப்போ ஒரு பெரிய யோகத்தை கொடுக்கவர் இருக்கும்போது நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். செவ்வாய் வந்து பத்தாம் இடத்தையும் உங்கள் ராசி மற்றும் இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதுதான் சொன்னேன், உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு சிறு சிறு முட்டுக்கட்டை போடுறதுக்கு, இடைஞ்சல் போடுறதுக்கு ஒரு ஆட்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்தால் இந்த இடத்தில் உங்களுக்கு செவ்வாய் இருக்கிறார். பத்தில் செவ்வாய் இருக்கிறார்னா நீங்கள் விஸ்தீர்ணம் தொழில் ரீதியாக பண்ணும்போது இடைஞ்சல் வரும்னு சொன்னேன். அதே மாதிரி இப்போ ரெண்டாம் இடத்துல வருமானம் வர்ற இடத்துலையும் ஏதாவது இடைஞ்சல் பண்ணிக்கிட்டே இருப்பார் உங்களுக்கு. நீங்கள் அதெல்லாம் எதிர்நீச்சல் கொண்டு தான் நீந்த வேண்டும். ஆனால் உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல டயம். ஏன்னு கேட்டிங்கன்னா சனி உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கார், சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து சுபஸ்தானத்தில் நாலு கிரகங்கள் இருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு மட்டும் இல்லை, மேக்சிமம் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஓரளவு ஃபேவரபுள் டைம் தான் அந்த மார்ச் மாதம். பெரிய வீக்குன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப ஒரு இதுவும் இல்லை. உங்களுக்கு அடுத்த முறையாக பார்த்தீங்கன்னா சனி பயிற்சிக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே சேஞ்ச் ஆகும். மார்ச் மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே பெரும்பகுதி பலனாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா குரு பார்க்குற இடத்துல செவ்வாய் பார்க்குறாரு, சனி நல்ல இடத்துல பார்க்குறாரு. அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒவ்வொரு இதுக்கும் வேறு வேறு பாயங்கள் வர்றதுனால, பார்வைகள் வர்றதுனால ஒருத கடுமையாக இருந்தால் இன்னொருதலுடைய ஒரு அபரிதமான அன்பு ஆறுதல் இருக்கும்போது அந்த அடித்த வழி தெரியலை, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அப்படிங்கிற போது உங்களுக்கு அடுத்தாப்புல அர்த்தாஷ்டமம் வரப்போகுது. அர்த்தாஷ்டமம் வரப்போகுதுன்னா அதுக்கு இடையில இப்போ ஒரு நல்ல காலமே நடக்குது. இது உங்களுக்கு சுகமான காலம். ஒய்ஃபு, பிள்ளைங்க, குழந்தைகளோட ஆன்மீகங்கள் போயிட்டு வரலாம். தெய்வங்கள், குலதெய்வங்கள் வழிபாடுகள்லாம் செய்யலாம். அதெல்லாம் அந்த நேரத்தில் சுகமாக பண்ணுங்கள். சௌரியங்கள், எல்லா சௌரியங்களையும் இப்போதைக்கு ஏற்படுத்தி கொள்ளலாம். பிள்ளைகளை நல்ல இடத்தில், நல்ல நிறுவனங்களில், கல்வி சாதனங்களில் நீங்கள் சேர்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள்லாம் வரும். குழந்தை குட்டிகள் பிறப்பது அது போன்ற சுப காரியங்கள் நிகழும். இவை அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். மார்ச் மாதம் என்பது ஒரு நல்ல ஒரு காலத்திற்கு ஒரு ஆரம்பம் என்று நினைத்து கொள்ளுங்கள். அர்த்தாஷ்டம சனி வரும் காலத்தில் அதை பற்றி பார்ப்போம். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.